நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவினுடைய வைஸ் பிரசிடென்ட் JD Vance என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த பஹல்காம் தாக்குதல்னால இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு போர் ஏற்பட்டுறக்கூடாது, இந்த பதற்றம் ரொம்ப அதிகமாகிடக்கூடாது, ஒரு பெரிய எஸ்கலேஷன் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியா இந்த தாக்குதலில் சம்பந்தப்பட்ட பயங்கரவாதிகளை ஹண்ட் பண்ணலாம், அவங்கள தேடி பிடிச்சி காலி பண்ணலாம், அதுக்கு பாகிஸ்தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முற்றிலும் மாறுபட்ட ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இவ்வளோ நாள் அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பதற்றம் வேணாம், பிரச்சனையை தனிங்க அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்கிறாங்க. ஆனால் JD Vance ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்கள் டெரரிஸ்ட்டை கூட வந்துட்டு ஹண்ட் பண்ணலாம், அதுக்கு பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ இது எந்த விதமான ஒரு சிக்னலாக தெரியுதுன்னா, இந்தியா பாகிஸ்தானுக்குள்ளே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கின் மூலமாகவோ, ஒரு மிசைல் ஸ்ட்ரைக்கின் மூலமாகவோ, இல்லை உளவாளிகளை வச்சோ காலி பண்ணுறதுக்கு அமெரிக்கா கொடுத்த ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் மாதிரி வந்து தெரியுது இது. இப்போ ஹஃபீஸ் சயீதுக்கு பாகிஸ்தான் உச்சக்கட்ட பாதுகாப்பை வழங்கியிருக்கிறார்கள். ஹஃபீஸ் சயீதினுடைய வீட்டிற்கு போகக்கூடிய அந்த சாலைகள் அனைத்தையும் மூடி இருக்கிறாங்க. அவனுடைய வீட்டின் மேலே எந்த ட்ரோனும் பறக்கக்கூடாது, எல்லா விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் போட்டு ஹஃபீஸ் சயீதுக்கு உச்சக்கட்ட பாதுகாப்பு. ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டருக்கு கூட, பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டருக்கு கூட அவ்வளோ பாதுகாப்பு வந்து கொடுக்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்து சேஃபாக வந்து வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம ரொம்ப பொறுமையாக இருப்பதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னவா தெரியுது அப்படின்னா, இந்த தாக்குதலில் சம்மந்தப்பட்ட பயங்கரவாதிகளை நம்ம பெரிய அளவுக்கு குறி வச்சுட்டோம், இதற்கு மூளையாக செயல்படக்கூடியவங்களையே காலி பண்ணுற அளவுக்கு நம்ம களம் இறங்கிட்டோம், இந்த தடவை விடவே கூடாது அப்படின்ற நிலைப்பாட்டில் நம்ம இருக்கிற மாதிரி தெரியுது. ரிப்பீட்டடாக நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர், அப்புறம் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள், இப்போ இதுக்கு அடுத்தபடியாக நேற்று நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் எல்லாரும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இதற்கு மூளையாக செயல்பட்டவங்கள சும்மா விடமாட்டோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. நேற்று நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த பேட்டில் நீங்கள் ஜெயிச்சுட்டு தான் நினைக்காதீங்க, எங்களுடைய அப்பாவி பொதுமக்கள் 26 பேர்த்த கொண்டுட்டதுனால இதோட இது முடிஞ்சிருச்சு, நீங்கள் நினச்சதை சாதிச்சிட்டீங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க, இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரொம்ப ஒரு மோசமான விஷயமே வரவிருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். உங்களில் ஒவ்வொருத்தவங்களையும் கண்டுபிடிச்சி நாங்கள் காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ லஷ்கர் இ தேபா இயக்கம் தான் இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுட்டு அதுக்கப்புறம் வந்து இல்லை இதை நாங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்தியாவினுடைய கோபம் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இம்முறை ஏன் லஷ்கர் இ தேபா பேக் டவுன் ஆனாங்க? ஏன்னா அவங்களுடைய இயக்கத்தினுடைய ஒவ்வொரு முக்கியமான தலைவர்கள் உட்பட அதை ஒன்று விடாமல் காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா நினைக்கிறாங்க. ஸோ இந்த தடவை நம்ம இதை ஓப்பனாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டா நம்மளுடைய இயக்கத்துக்கே ஒரு ஆபத்து ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லி லஷ்கர் இ தேபா இந்த விஷயத்தில் பின்வாங்குறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. நேற்று நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள்கிட்ட அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி பெட்டி ஹெக்ஸெத் வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ அவரும் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம், பயங்கரவாதத்திற்கு எதிரான அந்த போரில் உங்களோட நாங்கள் இணைஞ்சு செயலாற்றுவோம் அப்படின்ற மாதிரி அவர் பாசிட்டிவாக பேசியிருக்கிறாரு. அவர்கிட்ட நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாகிஸ்தான் வந்து பயங்கரவாதத்தின் புகலிடம். இத்தனை ஆண்டுகளாக வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா பாகிஸ்தான் இத்தனை ஆண்டுகளாக பயங்கரவாதத்தை ஒரு பெரிய ஆயுதமாக பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் யாரும் இதை கண்டும் காணாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ நம்மளுடைய தலைவர்களினுடைய கருத்து, முக்கியமாக இன்னொரு நாட்டினுடைய தலைவர்கள்கிட்ட ஒரு சில விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ அதை அவங்க செய்ய போகிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இனிமேல் இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாதிகளை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பெரிய அளவுக்கு பாகிஸ்தான் யோசிக்கும் விதத்தில் நம்ம ஒரு பெரிய தாக்குதலை நிகழ்த்துவதற்கு ஆயத்தமாகிட்டு இருக்கிறோம் நண்பர்களே. கண்டிப்பாக டைம் எடுக்கும். பாலக்கோட் ஸ்ட்ரைக் வந்து இம்மீடியட்டாக புல்வாமா தாக்குதல் நிகழ்ந்தவொடனே வந்துட்டு நடக்கலை. அதுமாதிரி நம்ம சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வந்து இம்மீடியட்டாக வந்து நடக்கலை. எல்லாமே ஒரு ஒரு வாரம் டைமுக்கு அப்புறம் தான் வந்து நடந்தது. ஸோ இப்போது பாகிஸ்தானினுடைய பயங்கரவாதிகள் ஓடி ஒளிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் என்னைக்குனாலும் அவங்களுடைய அந்த இறுதி முடிவு நம்ம கையால் தான். இந்த பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகளுக்கு ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பாக அரணாக பாகிஸ்தான் இராணுவம் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த பாகிஸ்தான் இராணுவத்தை சேர்ந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பீதியில் இருக்கிறாங்க. என்னடா இந்தியா போர் தொடுக்க போகிறோன்றாங்க அப்படின்னு சொல்லி மாஸ் ரெசிக்னேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த நாட்டினுடைய இராணுவ வீரர்களை மோட்டிவேட் பண்ணும் விதத்தில் பாகிஸ்தானினுடைய ஆர்மி சீஃப் அசிம் முனீர் வந்து ஒரு பெரிய ட்ராமா வந்துட்டு பண்ணியிருக்கிறாரு. நம்மளாம் நாட்டுக்காக போராடணும், இந்தியா வந்து நம்ம மீது தாக்குதல் நிகழ்த்தினா நம்ம அவங்கள சும்மா விட மாட்டோம், நம்ம அமைதியை விரும்புகிறோம், அதே நேரத்தில் நம்மளை யாராவது தொட்டாங்க அப்படின்னா அவங்கள சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேமர் ஸ்ட்ரைக் அப்படின்ற ஒரு எக்ஸசைஸ் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அந்த இடத்துல அவர் வந்து இதை பேசியிருக்கிறாரு. தனக்கு குறைஞ்சிருக்கக்கூடிய அந்த பாப்புலாரிட்டியை, தன் மீது மக்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த அதிருப்தியை அப்படியே மாற்ற நினைக்கிறார். அசிம் முனீர் இந்த சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்திக்கிறார். அவர் வந்து ஒரு ஹீரோ மாதிரி காமிச்சிக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் கதை வேற மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஆப்கான் பார்டரில் போட்டு புரட்டி எடுத்துட்டு இருக்கிறாங்க பாகிஸ்தான் இராணுவத்தினரை. இன்னமும் டிடிபி அந்த இயக்கத்தினர் பயங்கரமாக போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அதான் ஃபஸ்லூர் ரஹ்மான் அப்படின்ற இன்னொரு அரசியல்வாதி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இப்போ பேட்டி கொடுத்துருக்கிறாரு, நம்மளுக்கு ஆப்கானிஸ்தான் பார்டர்லேயும் சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. ஸோ நம்ம இந்தியன் பார்டரை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம், இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். ஆனால் எப்பயுமே ப்ரோ பாகிஸ்தானாக இருந்த தலிபன்கள் இப்போ ப்ரோ இந்தியாவாக வந்துட்டு மாறிட்டாங்க. ஸோ பாகிஸ்தான் ஆர்மியினுடைய பாலிசி கரெக்ட் கிடையாது அப்படின்னு சொல்லி ஃபஸ்லூர் ரஹ்மான் அப்படின்றவர் பேட்டி கொடுத்துருக்கிறார் நண்பர்களே. இப்போ பாகிஸ்தான் இராணுவம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஆர்மி யூனிட்ஸை பெரிய அளவுக்கு அவங்களுடைய மேற்கு பார்டரில் இருந்து இப்போ இந்தியன் பார்டர் சைடு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு 2 வருஷம் முன்னாடி வரைக்கும் இது அப்படியே வேற மாதிரி நடந்துட்டு இருந்துச்சு. நம்மளோட சீஸ்ஃபயர் இருந்தது. ஆனால் நம்ம பார்டரில் இருக்கக்கூடிய அந்த ட்ரூப்ஸ் எடுத்து ஆப்கானிஸ்தான் பார்டரில் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த தாக்குதல், லஷ்கர் இ தொய்பா ஒரு தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க இந்தியாவின் மீது. இதில் சீனாவினுடைய தலையீடும் இருக்குமோ அப்படின்ற அந்த ஒரு சந்தேகம் எழுது. நீங்கள் பாருங்கள், ஆப்பிள் திடீர்னு சொல்கிறாங்க, நாங்கள் எங்களுடைய ப்ரொடக்ஷன் லைனை பெரிய அளவுக்கு எல்லாத்தையுமே இந்தியாவுக்கு ஷிஃப்ட் பண்ணுற அந்த பிளானில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இமீடியட்டாக இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் நிகழுது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு போர் பதற்றம் அப்படின்றது வருது. இந்தியாவுக்கு வரக்கூடிய அந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் ஒரீடாக இருக்கணும், இந்தியாவில் நாளைக்கு என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி பேனிக் சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுவதற்கு சீனா முயற்சி பண்ணுறாங்க. சீனாவினுடைய கருவியாகவும் லஷ்கர் இ தொய்பா செயல்படுறாங்க. அதாவது இவங்களுக்கு பணம் கிடைச்சா வந்துட்டு போதும். ஸோ பாகிஸ்தான், லஷ்கர் இ தொய்பா இவங்கெல்லாம் வந்து கூலி ஆட்கள் மாதிரி அமெரிக்காவினுடைய கூலி ஆட்களாகவும் வேலை செய்வானுங்க, சீனாவினுடைய கூலி ஆட்களாகவும் வந்துட்டு வேலை செய்வானுங்க. இதை தான் நேற்று ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய முன்னாள் சீஃப் மினிஸ்டர் ஃபரூக் அப்துல்லா வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில என்றைக்குமே அமைதியான சூழ்நிலை நிலவாது. ஏன் அப்படின்னா பாகிஸ்தான் ஒரு ஃபெயில்டு ஸ்டேட்டு, அங்கே மக்களால் தேர்வு செய்யப்பட்டவங்க பாகிஸ்தானை ஆட்சி பண்ணலை, மாறாக பாகிஸ்தான் இராணுவம் தான் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துகிறாங்க அப்படின்னு சிம்பிளாக அந்த விஷயத்தை வந்து முடிச்சுட்டாரு. ஸோ பாகிஸ்தான் இராணுவம் பாகிஸ்தானை ஆட்சி பண்ணும் வரை மற்றவங்களுக்கு அடியாட்களாக வேலை செஞ்சுக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக எல்லா குடைச்சலான காரியத்தையும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்மளுடைய முதலடி பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாத இயக்கங்கள், பாகிஸ்தான் ஆர்மி கட்டுப்படுத்திட்டு இருக்கக்கூடிய பயங்கரவாத இயக்கங்கள் மீது இருக்கும். அடுத்து கண்டிப்பாக நம்ம பாகிஸ்தான் இராணுவத்துக்கு தான் போவோம். ஆனால் என்னுடைய ஆசை, உங்களுடைய ஆசை எல்லாமே முதல்ல அந்த பாகிஸ்தான் இராணுவத்தை ஒன்றும் இல்லாமல் பண்ணணும். அதை நம்ம சத்தம் இல்லாமல் செய்வோம். அதை நம்ம வந்து எதிர்பார்க்க வேணாம். கண்டிப்பாக நடக்க வேண்டியது நல்ல நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும் நண்பர்களே. இன்னொரு பக்கம் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிக்னிஃபிகண்ட்டாக பெரிய அளவுக்கு ஏர் டு ஏர் மிசைலினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மிட்டியார் மிசைலினுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற அந்த தகவல்கள் வந்திருக்கு. எத்தனை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், பத்திரிகைகளுக்கு வந்து இந்த தகவல் வந்திருக்கு. அதாவது நம்ம பிரான்ஸ் கிட்ட இருந்து ரஃபேல் வாங்குறப்பவே நிறைய மெட்டியார் மிசைலும் வந்துட்டு வாங்கிட்டோம். அதுக்கடுத்து R-77 அந்த ஏர் டு ஏர் மிசைலும் சூக்காய் போர் விமானத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த R-77 மிசைலும் பெரிய எண்ணிக்கையில் வச்சிருக்கிறோம். இன்னொன்று Astra Mark 1 air to air missile உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட அந்த மிசைலினுடைய எண்ணிக்கையும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏகப்பட்ட மிசைல் இருக்குது. ஒரு காம்பேட் ஃபைட் நடக்குது, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒட்டுமொத்த ஃபைட்டர் ஜெட்ஸையும் டெப்ளாய் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் மிகப்பெரிய லெவலில் ஏர் டு ஏர் மிசைல் வந்துட்டு நம்ம ஃபயர் பண்ண முடியும். இதில் ஆஸ்ட்ரா மார்க் 1 அப்புறம் மெட்டியார் மிசைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜை கொடுக்க போகுது. வரும் நாட்களில் இந்த எண்ணிக்கை இன்னமும் ரொம்ப அதிகமாகும். ப்ளஸ் இன்னும் நிறையா ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு வர்றப்போ நம்மளுடைய வலிமை வந்து பன்மடங்கு உயரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம ஏர் எக்ஸசைஸ் வந்து ஆக்கிரமன் வந்து இன்னும் கண்டினியூஸாக நடந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த நேரத்தில் பாகிஸ்தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா இடங்களை க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது வான்பரப்புகளை அவங்க நாட்டில் க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்கு போயிட்டு வரக்கூடிய அந்த ஃப்ளைட்ஸ் தான் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க, அந்த ஏர் ஸ்பேஸ் தான் செக்யூர் பண்ணியிருந்தாங்க. இன்னும் நிறைய இடங்களில் வந்து அவங்க பிளேன்ஸுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் விதிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நேவி வந்து ஒரு நேவல் ட்ரில் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல, இப்போ அந்த இடத்துல ஒரு மிசைல் ஃபயர் டெஸ்ட்டையும் வந்துட்டு அவங்க செய்ய போவதாக செய்திகள் வந்து வந்திருக்கு நண்பர்களே. ஸோ பாகிஸ்தான் டோட்டலாக ஒரு வாரம் வந்துச்சுன்னா எப்படி வந்து நம்ம அதை சமாளிப்பது, இந்தியாவை எப்படி வந்து நம்ம டிட்டர் பண்ணுறது அப்படின்றதுக்கு ஃபுல்லாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த பயம் இருக்குது, இந்தியா நினச்சா என்ன வேணால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதே பயத்தோடைய கண்டினியூஸாக அப்படியே நம்ம பாகிஸ்தானை வச்சிருக்கணும். இன்னொரு பக்கம் பாகிஸ்தானினுடைய சரக்கு கப்பல்கள் நம்மளுடைய ஷிப்பிங் லேன்ஸை நம்மளுடைய போர்ட்ஸை பயன்படுத்த முடியாத மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான நடவடிக்கையை பாகிஸ்தான் மீது எடுப்பதற்கு நம்ம சீரியஸாக யோசிச்சு வந்துட்டு இருக்கோம் மாமா. ஸோ அந்த நடவடிக்கை நம்ம எடுத்தோம் அப்படின்னா பாகிஸ்தானினுடைய அந்த கடல் வர்த்தகம் அப்படின்றது பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். அவங்க வந்து ஸ்ரீலங்காவுக்கு போகணும், இல்லை சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு போகணும் அப்படின்னாலும் அவங்களுடைய முக்கியமான கார்கோ ஷிப்ஸ், அவங்க நாட்டுக்கு வரக்கூடிய அந்த சரக்கு கப்பல்கள் இந்தியாவில் டாக் ஆகுது. ஏன்னா லாங் ஜேர்னியை பெரிய சரக்கு கப்பல்கள் பண்ண முடியாது. இதை நம்ம பேன் பண்ணுறோம் அப்படின்னா பாகிஸ்தானினுடைய அந்த ட்ரேட், கடல் மார்க்கமாக நடக்கக்கூடிய அந்த வர்த்தகம் பெரிய அளவுக்கு அடியாகும். அவங்க நாட்டில் இறக்குமதி செய்யப்படுற அந்த பொருட்களினுடைய விலையும் அதிகமாகும். ஸோ பாகிஸ்தானுக்கு ஒரு ஓவரால் ப்ரெஷர், 360 டிகிரி ப்ரெஷர் வந்துட்டு இருக்கு. இந்த ப்ரெஷரை என்றைக்குமே பாகிஸ்தான் மீது வச்சிருக்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் திரும்பியும் சொல்லிக்கிறேன். இன்னொரு பக்கம் இந்த பகல்காம் தாக்குதல் பாகிஸ்தான் நிகழ்த்தினதுக்கு அப்புறம் யுனைடெட் கிங்டமில் நம்மளுடைய இந்தியன்ஸ், வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. பாகிஸ்தான் ஹை கமிஷனுக்கு வெளியே மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. இப்பயும் அவங்க பீரியாடிக்கலாக ஒரு சில இடங்களில் பாகிஸ்தானுக்கு எதிராக போராட்டங்களை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நேற்று வந்து பார்த்திங்கன்னா நெதர்லாண்டில் பாகிஸ்தானினுடைய ஹை கமிஷனுக்கு எதிராக இந்தியன்ஸ் வந்து பெரிய அளவுக்கு ப்ரொட்டஸ்ட் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானினுடைய ஹை கமிஷனுக்கு எதிராகவும் சத்தம் இல்லாமல் போராட்டங்கள் வந்து நடந்திருக்கு நண்பர்களே. ஸோ பெரிய அளவுக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு டிப்ளமேட்டிக் ப்ரெஷரையும் நம்ம ஒரு பக்கம் கொடுக்க முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். பாகிஸ்தானுக்கு தெரியுது இந்தியா எல்லா விதத்துலையுமே நம்ம மீது ஒரு நெருக்கடி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு அவங்க கொடுத்து வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஆதரவுனால நிறையா விஷயங்களை வரும் காலத்தில் இழக்க போகிறாங்க. கூடிய விரைவில் அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பயங்கரவாதிகளை அவங்க கழட்டி விட்டுட்டு இந்தியா கிட்ட அவங்கள ஒப்படைச்சாங்கன்னா அது பாகிஸ்தானுக்கு ரொம்ப நல்லது. இல்லாட்டி பாகிஸ்தான் இராணுவத்திற்கு மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்றது கண்டிப்பாக எதிர்காலத்தில் வந்து ஏற்படும். பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் அப்புறம் இன்னும் நிறையா பகுதிகளில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மதரசாக்களை பாகிஸ்தான் இராணுவம் மூடி இருக்கிறாங்க. இந்த மதரசா அப்படின்ற அந்த பேரை வச்சுக்கிட்டு நிறைய இடங்கள்ல அங்கே வந்து பயங்கரவாதிகளை வந்து பாகிஸ்தான் ஆர்மி தங்க வச்சிருக்கிறாங்க. பயங்கரவாதிகளினுடைய ஒரு இருப்பிடமாக அந்த மதரசாக்கள் இருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அதை ஏன் அவங்க எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இந்தியா அந்த இடத்தின் மீது தாக்குதல் நிகழ்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூடி வந்துட்டு இருக்காங்க. எல்லா விதத்துலையுமே பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பயம். ஸோ அதனால் எப்படியாவது இதுலேருந்து தப்பிச்சிடணும், இந்தியாவினுடைய அந்த தாக்குதலேருந்து தப்பிச்சிடணும்னு சொல்லிட்டு எல்லா நடவடிக்கைகளையும் அவங்க எடுத்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய பயங்கரவாதத்தை முற்றிலும் ஒடுக்குமுறை, அதாவது இந்தியாவுக்கு எதிரான அந்த பயங்கரவாதத்தை முற்றிலும் ஒடுக்குமுறை பாகிஸ்தான் இதுலேருந்து தப்பிக்க முடியாது. இதை வந்து பாகிஸ்தான் ஆர்மி பண்ணல அப்படின்னா, இந்த பயங்கரவாதிகளை ஒடுக்கலை அப்படின்னா கடைசியில் பாகிஸ்தான் இராணுவத்திற்கு தான் மிகப்பெரிய அழிவு வந்து சேரும். பிஓகேவினுடைய, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரினுடைய இழப்பை அவங்களே உறுதி பண்ணுவாங்க. அவங்களே இந்தியாவிற்கு பிஓகேவை தாரை வார்ப்பாங்க அப்படின்றத சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.